Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ மிகவும் ஒருவரை நம்பி, யாரிடமும் தேவையில்லை அந்த அன்பு, இது இவரிடமிருந்து கிடைத்தால் போதும், இந்த ஒரு அன்புக்கு அப்படி ஒரு ஏக்கத்தோடு வாழ்ந்தாய். ஏனென்றால் உண்மையாக அன்பு செலுத்தியவர்களை கூட உதாசீனப்படுத்திவிட்டு இந்த ஒரு அன்புக்காக ஏங்கி உடியாந்தாய். அப்படி இருக்கும் பொழுது அந்த அன்பு உண்மையா பொய்யா என்று நீ தெரிந்து கொள்ளாமலே ஒரு செயலை செய்துவிட்டாய். பிறகு பார்த்தால் அந்த அன்பில் உண்மை இல்லை. உன்னை ஏமாற்றும் வரைதான் அந்த அன்பு இருந்தது. நீ ஏமாந்த பிறகு அந்த அன்பில் உண்மை இல்லை. அது தெரியாமல் உன் வாழ்க்கையை நீ தொலைத்து விட்டாய். தொலைத்த உன் வாழ்க்கையை எங்கிருந்து எடுப்பாய்? எங்கே தேடுவாய்? உனக்கு யாரை நம்பினோமோ அங்கு அன்பு கிடைக்கவில்லை. யாருடைய அன்பு மிக உயர்ந்ததென்று நீ நினைத்து வந்தாயோ அந்த இடத்தில் உனக்கு உண்மையான அன்பு கிடைக்கவில்லை. ஆனால் நீ எதிர்பார்த்தது அங்கிருந்துதான் உண்மையான அன்பை. வேறு யாரும் தேவையில்லை, நீ இருந்தால் போதும், உன்னுடைய அன்பானது விலை மதிக்கத்தக்கது என்று நீ சொல்லி அந்த அன்புக்காக ஏங்கி தவித்தாய். இன்று அந்த அன்பே பொய்யாக போனது. அதை ஏற்றுக்கொள்ள உனது மனது மறுக்கிறது. திரும்பவும் நமக்கு அந்த அன்பு கிடைத்து விடாதா என்று. எந்த அன்பு என்று நீ நினைக்கிறாய்? முதலிலேயே அது உண்மையில்லையே. பிறகு அதே அன்பு வேண்டும் என்று எதை வைத்து நீ நினைக்கிறாய், முடிவெடுக்கிறாய்? அந்த அன்பு முதலில் உனக்கு உண்மையாக இருந்திருந்தால் அது உன்னை விட்டு விலகாது. அது தேவையில்லாத நடிப்பாக இருந்தால் மட்டுமே விலக முடியும். உண்மையான அன்பால் அவ்வளவு சீக்கிரமாக யாரையும் உதாசீனப்படுத்தி உதறி விட்டுவிட முடியாது. அதிலிருந்தே நீ தெரிந்து கொள்ள வேண்டும், அது முதல் முதலில் ஆரம்பிக்கும் பொழுதே நடிப்பாக தான் இருந்தது என்று. ஆனால் நீ உண்மையாக இருந்தாய், அதனால் தான் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீ நடித்திருந்தால் அதை சீக்கிரமாகவே ஏற்றுக்கொண்டிருப்பாய். நீ முழுவதுமாக நம்பினாய், அதனால் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மனதால் சிதைந்து போய் நிற்கிறாய். உண்மையான அன்பு என்று நினைத்து எத்தனை உள்ளங்களை காயப்படுத்தி விட்டோம், எத்தனை உள்ளங்களின் உண்மையை தூக்கி எறிந்து விட்டோம் என்று உன் மனது துடிக்கிறது. இப்பொழுது உன்னுடைய மானமானது எதை ஏந்துவது, எதை எடுத்துக்கொள்வது, எதை எடுத்துக்கொள்ளாமல் விட்டு விடுவது, நமக்கு இத்தனை கௌரவங்கள் தேவையா என்றெல்லாம் நீ யோசிக்கிறாய். உன்னுடன் இருந்தவர்களின் உண்மையான அன்பை நீ புரிந்து கொள்ளாமல் எங்கிருந்தோ வந்த நடிப்பான அன்புக்குள் புகுந்து உன் வாழ்க்கையை சிதைத்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கையானது மிகவும் அழகானதாக இருக்கும் என்று நீ நினைத்தாய். இப்படி அலங்கோலமாக ஆகும் என்று நீ நினைக்கவில்லை.
உன்னை தேற்றுவது இந்த வாராகியின் கடமை. அதனால்தான் உனக்கு சொல்கிறேன், நீ கவலைப்படாதே என்று. அடுத்தவர்களை அழ வைத்து நாம் எத்தனை காலங்கள் வாழ்ந்துவிட முடியும்? மட் உன்னால் மட்டும் முடிந்ததா? உன்னை சேர்ந்தவர்களை விட்டு உதறி தள்ளிவிட்டு வந்தாய். ஆனால் உன்னால் எத்தனை காலங்கள் வாழ முடிந்தது? அதுபோலதான் உன்னுடைய அன்பானது நீ நினைத்தவனுக்கு புரியவில்லை. அந்த அன்பை தூக்கி எறிந்துவிட்டு பிறகு எங்கோ நடிக்கச் சென்று விட்டான். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய அழுகையானது அவனை எந்த அளவுக்கு வாழ வைக்கும் என்று நீ யோசித்துப்பார். ஏனென்றால் உனக்கு அந்த அனுபவம் இருக்கிறது. நீ யாரையெல்லாம் தூக்கி எறிந்து அழ வைத்து விட்டு வந்தாயோ, இன்று உன்னை தூக்கி எறிந்து விட்டு அழ வைத்து சென்றால் எப்படி வாழ முடியும்? யாரும் யாரையும் அழ வைத்து வாழ்ந்துவிட முடியாது. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரால் ஒருவர் விடும் கண்ணீருக்கு மதிப்பு அவ்வளவு. அந்த கண்ணீரின் பாவத்தை புரிந்து கொண்டால் யாரும் பாவச் செயல் செய்ய மாட்டார்கள். எத்தனை காலங்கள் எத்தனை பிறவிகள் அது தொடரும் என்று அவர்களுக்கு தெரியாது. இந்த வாராகி அறிவேன். அது புரியாமல் தான் நிறைய பேர் தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவரை தேவையில்லாமல் அளவைக்க கூடாது. அப்படி அளவைத்தால் நாம் அதற்கு பிறகு அவர்களை விட நான்கு மடங்கு அளவேண்டியதாக இருக்கும். அது புரியாமல் தவித்து கொண்டிருக்கும் உனக்கு இன்று புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் உனக்கு அந்த அனுபவம் இருக்கிறது. உனக்கு வந்த அந்த அனுபவம் உனக்கு இன்று பல பாடங்களை கற்றுத்தந்திருக்கிறது. ஏனென்றால் உன்னுடைய தனிமை தனிமையே கொடுமையாக இருக்கிறது. இந்த தனிமையின் கொடுமை எத்தனை பாடங்களை உனக்கு நிமிடம் நிமிடமாக சொல்லிக் கொடுத்திருக்கும். அதுபோல் அந்த மனிதருக்கும் நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். பாசம் என்றால் என்ன, வேஷம் என்றால் என்ன என்று தெரியாமல் வந்த உனக்கு இன்று கிடைத்தது வெறும் பாடம்தான், வாழ்க்கை இல்லை. எப்பேற்பட்ட வாழ்க்கையை நீ துளைத்திருக்கிறாய் தெரியுமா? இந்த வாராகியே கண்ணீர் சிந்தும் அளவுக்கு உன் கதை பெரியதாக ஆகிவிட்டது. நீ பிரிந்து வரும்பொழுது உன்னை சார்ந்தவர்கள் எத்தனை கண்ணீரை சிந்திருப்பார்கள். மனதால் அவர்கள் ஏதோ ஒரு இடத்திலாவது உனக்கு சின்ன சாபங்கள் கொடுத்திருந்தால் கூட அது உன்னை சூழ்ந்திருக்கும். இப்பொழுது நீ எப்படி மனது மனதுக்குள் ஒரு சாபத்தை விடுகிறாயோ அதே போல்தான் மற்றவர்களும். அதனால்தான் யாருடைய சாபத்திற்கும் ஆளாகாமல் வாழ வேண்டும். நாம் யாருக்கும் நன்மையே செய்யவில்லை என்றால் கூட தீமை செய்யாமல் இருந்துவிட்டாலே அது நமக்கு புண்ணியமாக இருக்கும். இப்படி வாழ்ந்து கொண்டிருந்த உனக்கு தேவையில்லாத ஒரு வாழ்க்கைக்குள் புகுந்து இன்று நீ படாத அவஸ்தைகளை பட்டு நிம்மதி இல்லாமல் கண்ணீரோடு நிற்கிறாய். இந்த கண்ணீருக்காகவா உன்னை பெற்றவர்கள் வளர்த்தார்கள்?
உன்னை அவர்கள் நீ சந்தோஷப்படும்படி வளர்த்தார்கள். நீ அனைத்தையும் புரிந்து கொள்ளாமல் செய்த வினைகள்தான் இன்று உனக்கு இத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம். அதனால் நீ யாரிடம் உண்மையாக இருந்தாயோ, அவர்கள் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றார்களோ, அவர்களுக்கும் இதே நிலை வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இறைவன் யாரை பார்த்தும் யாரை பார்க்காமலும் அவன் தண்டனை கொடுப்பது கிடையாது. அவர் அவர் செய்யும் அந்தந்த செயலுக்கு தகுந்தாற்போல் அவர் அவர்கள் தன்னுடைய கர்ம வினைகளை ஏற்றிக்கொள்கிறார்கள். அதுதான் அவர்களின் ஜாதகமாகவே அமைந்து விடுகிறது. அதனால் உனக்கு இந்த தண்டனை என்றால் இன்னொருவருக்கு தண்டனை கிடைக்காமல் போய்விடும் என்று நினைக்காதே. சில நேரங்களில் மனிதர்களே சிந்திக்கிறார்கள், அனைவரும் நன்றாக தான் இருக்கிறார்கள், நாம் தான் பாவம் செய்து பிறந்து விட்டோமோ, பாவம் செய்தவனும் கொடுமை செய்தவனும் நன்றாக தான் இருக்கிறான் என்று. அது அப்பொழுது இருப்பார்கள். அவர்களுடைய தண்டனை நிச்சயமாக அவர்களுக்கென்று ஒரு காலத்தை வகுத்து வைத்திருப்பான் இறைவன். அந்த நேரம் வரும்போது யார் தடுத்தாலும் நிச்சயமாக அவர்கள் அனுபவிக்க வேண்டிய செயலை அனுபவித்தே ஆக வேண்டும். அதற்காக தண்டனை இல்லை என்று யாருக்கும் கிடையாது. இறைவனாகவா தண்டனை கொடுக்கிறான்? அவரவர் செய்யும் கர்ம வினைகளானது தானே தண்டனையாக மாறுகிறது. இறைவன் நீ இதை செய் அதை செய் என்று சொல்வது கிடையாது. நாமாகவே நமது பாவங்களை சேர்த்து கொள்கிறோம், நாமாகவே நமது புண்ணியங்களை சேர்த்து கொள்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத குழப்பங்கள் உனக்கு தேவையில்லை. உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாக ஆக்கித்தர நிச்சயமாக இந்த வாராகி துணை இருப்பேன். இது போனால் போகட்டும், விட்டுவிடு. உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாக இருக்கும். தைரியமாக இரு. எந்த தவறையும் நினைத்து வருந்தாதே. தவறு செய்தா செய்யாதவன் மனிதனில்லை. அதற்காக வருந்தாமல் இருப்பதுதான் பெரிய தவறு. நீதான் வருந்த ஆரம்பித்து விட்டாயே, அதனால் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் வாழ்க்கை சிறப்பானதாக ஆக்கி தருவதற்கு, சரி செய்வதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். கவலைப்படாதே. ஜெய் வாராகி.